வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்ய எதனா செஞ்சு சாப்பிட்லாம். என்ன செய்யலாம்னா ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். ரவை, தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, இந்த ஒரு மூணே பொருள் தான். இதை வச்சு நம்ம எதனா செய்வோம். கொஞ்சம் ஒன்று வடித்த சோறையும் சேர்த்துக்கிடுவோம். சூப்பராக இருக்கும். அது ஒரு தோசை சுட்டு சாப்பிட்லாம். அரிசி மாவு, அந்த அரிசி உளுந்து போட்டு அரைச்சி எடுக்கிற மாவு இல்லை, ரவை அரைச்சி நம்ம வந்து தோசை சுட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் கலக்கிறதுனால. அது எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு முக்கால் கப்பு ரவை எடுத்துருக்குறோம். இந்த ரவையை நம்ம ஜாரில் போட்டுக்கிடலாம். ஒரு முக்கால் கப்பு ரவை. அப்போது அரை கப்பு தேங்காய் போட்டுக்கிடலாம். அரை கப்பு தேங்காய் போட்டுட்டு ரெண்டு, இது ரெண்டும் ஒயிட்டாக இருக்குல்ல, அதனால் நம்ம வந்து கலர்ஃபுல்லாக ஆக்கிக்கலாம். காஷ்மீரி மிளகா ரெண்டு போட்டுடலாம். கலர் வரும், கா காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு பச்சை மிளகாவும் போட்டுடலாம். நல்லா காரமாக நம்ம சாப்பிட்டுக்கலாம் இல்லையா. இதோட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடலாம். இதோட ஒரு கப் அளவுக்கு நம்ம வடித்து வச்சுருக்கிற சாத சோறு சேர்த்துக்கலாம். நல்லா போ இதுவாக வரும், நல்லா சாஃப்டாக வரும். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். மைய அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். சூப்பராக நைஸாக இருக்குது. இதை அப்படியே மாற்றிக்கலாம். இந்த ஜாரை வந்து நல்லா கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிடலாம். இப்போது கழுவி வச்சுருக்க தண்ணியும் சேர்த்து அதோட ஊற்றி கொஞ்ச நேரம் ஊறட்டும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். ரவை கொஞ்ச நேரம் ஊறி வந்துச்சுன்னா இன்னும் அப்படியே நல்லா அதிகமாக தெரியும், உப்பி வரும், நிறையா தெரியும், நிறையா செய்யலாம். அப்படியே ஊறாமல் சுட்டுட்டோம்னா இருக்கிறதோட முடிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் நேரம் ஊறட்டும், ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இந்த தேங்காய் சேர்க்கும் போது இந்த இது டேஸ்ட்டு அவ்வளோ இனிமையாக இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு. வெறும் இந்த தோசையே சாப்பிட்றலாம், இந்த அடை மாதிரி கூட ஊ செஞ்சு சாப்பிடலாம், தோசையாகவும் ஊற்றி சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். க கிண்டி விட்டு தண்ணி ஊற்றுனதெல்லாம் நல்லா கரைச்சி விட்டு இப்படி நல்லா கரைச்சி விட்டுறணும் தண்ணியை. இப்போ இப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மூடி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அது அது அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, அதுக்கு மேலேயும் ஆயிடுச்சு. இந்த சூப்பராக இருக்கு இல்லையா மாவு, நல்லா ஊறி கெட்டியாயிடுச்சு. நல்லா தண்ணியாக வச்சுருந்தேன், நல்லா கட்டியாயிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம் நம்ம. அப்படியே அழகாக ரவுண்டாக கொஞ்சம் மொட்டையாகவே இருக்கட்டும்.
அப்படியே பொடியாக நறுக்கி வச்சுருக்க கேரட் வெங்காயம், அப்படியே கொஞ்சம் கேரட்டும் தூவி நல்லா அது மேலே நல்லா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு மூடி போட்டு வேக விட்டுருவோம் கொஞ்சம் நேரம். இது ரவை இல்லை, ரவைலாம் இருக்குல்ல, அதனால் மூடி போட்டு ஒரு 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 நிமிஷம் வேக விடலாம். திருப்பி போட்டு வேக விட்டுக்கலாம் கொஞ்சம் நேரம். பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம் தோசையை. அருமையாக தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்படியே ஒன்று ஒன்றும் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். இது நம்ம கருவேப்பிலை பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே போட்டு சூப்பராக இருக்கும். அதை செஞ்சு போட்டு சாப்பிட்டோம்னா கூட தொட்டுக்கிற எதுவுமே தேவையில்லை, இதுவே போதும். மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுறலாம். சுற்றியும் கொஞ்சம் எண்ணெய். இது நல்லா இப்போது வேகட்டும். கருவேப்பிலை பொடி தோசை சூப்பராக இருக்குது பார்க்கவே. அவ்வளோதான், தோசை முடிச்சாச்சு. நல்லா நெய் ஊற்றி இதில் பட்டர் போட்டு சுட்டிருக்கேன். இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடுத்துடலாம். அப்படியே ஒரு திருப்பு திருப்பிட்டு இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போது டேஸ்ட் பார்த்துடலாம். நம்ம என்ன வேணாலும் வச்சு சாப்பிடலாம், சும்மா கூட சாப்பிடலாம். நம்ம பொடியெலாம் தூவி இருக்கோம்ல, அதனால் சும்மாவே அப்படியே டேஸ்ட் பார்த்துடலாம் பிரித்து. இப்போ அப்படியே மடித்து எடுத்துருவோம். வாசம்லாம் உள்ளே போகாமல் வெளியே போகாமல் அப்படியே மடிச்சிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
தோசை சுட்டாச்சு, சூப்பராக இருக்கு இல்லையா? தேங்காய் இது வெங்காயம்லாம் போட்டு கேரட்லாம் போட்டு சுட்டாச்சு. அதில் இதுக்கு வந்து சைடிஷ் கூட எதுவும் தேவையே இல்லை. நம்ம சட்னிலாம் அரைச்சி சாப்பிடணும்ல, அப்படியே சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இருந்தாலும் எதனா நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு வச்சு சாப்பிடலாம். நம்ம நண்டு குழம்பு வச்சு தொட்டு சாப்பிடலாம். இதுக்கு ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நான் பொடி இருக்குது, இட்லி இது கருவேப்பிலை பொடியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்து எண்ணெய் கலந்து நெய் கலந்து சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டேஸ்ட் பார்த்துருவோம். அதில் நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. தேங்காய் ஃப்ளேவர்லாம் வந்து வாயில கடிப்படுது. இந்த கேரட்டு வெங்காயம் எல்லாம் கடிப்பட்டு சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.